கொண்டு வந்து புத்தகத்தில் கூடிய இஸ்லாமிய தலைவருடைய பெயர்களெல்லாம் அழிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு விட்டன. இதன் காரணத்தால் நம்முடைய பிச்சரங்களுக்கு சிறிதளவு கூட இஸ்லாமிய வரலாறு மட்டுமல்ல, இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்கு இஸ்லாமியர்கள் என்ன பாடுபட்டார்கள், யார் யாரெல்லாம் பாடுபட்டார்கள் என்ற ஒரு சிறிதளவு கூட தெரியாத அளவுக்கு ஆகிவிட்டது. எனவே நாம் செய்யக்கூடியது நம்முடைய பிச்சரங்களுக்கு இஸ்லாமிய வரலாறுகளை காண்பிக்க வேண்டும், இஸ்லாமிய வரலாறுகளை சொல்லி காண்பிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்திய திருநாடு நமக்கு சொந்தமான நாடு என்ற விஷயத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக இது சுதந்திர காற்றை நாம் சுவாசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அதிகபட்சமாக இஸ்லாமியர் என்ற வாழ்க்கையை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போமேனால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்திலாவது அந்த பிள்ளைகளுக்கான பாசம். இன்னும் நான் சொல்லுவது அன்போடு கேட்டுக்கொள்ள வேண்டிய நம்ம கம்புக்குடை இளைஞர் சமுதாயம் அல்ஹம்துலில்லாஹ் வருட வருடம் இந்த சுதந்திரம் குடியரசு தினம் செய்து கொண்டிருக்கிற அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சிறப்பாக இது ஒரு குறுகிய வட்டத்தில் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் வரக்கூடிய குடியரசு தினத்திலிருந்து நம் பக்கத்தில் கூடிய ஒரு உயர் அதிகாரிகளையும் நல்ல நல்ல இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக நம் சமுதாயத்தை சேர்ந்த எத்தனையோ பெரிய பெரிய அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை அடையாளம் காட்டுவதற்கு இப்படிப்பட்ட இடங்கள்லாம் இப்படிப்பட்ட மேடைகள் மிக அவசியமாக. இன்று ஆரம்ப காலத்தில் மீலாது விழாக்கள் நடந்தன. மீலாது விழாக்கள் காரணமாக அந்த மேடைகள் காரணமாக சகோதர சமுதாயத்தை சேர்ந்த பெரிய பெரியவர்கள் அடையாளம் காட்டப்பட்டார்கள். இன்று அதுவெல்லாம் செய்ய வேண்டாம். நம் சமுதாயத்தில் எத்தனை பெரியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவர்களையும் அழையுங்கள். அவர்களை அழைத்து இன்னும் சிறப்பாக செய்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றியும் நம்முடைய மார்க்கத்தை பற்றியும் குறிப்பாக இந்திய திருநாட்டில் நம்முடைய பங்கு என்ன என்பதை அவர்களுக்கு தெரிவிப்பதற்காக இருக்கும். எனவே வரக்கூடிய காலங்களிலே இன்னும் நல்ல சிறப்பாக செய்து அல்லாஹ் தாலா எந்த சுதந்திர காற்றை நாம் இந்தியாவில் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த காற்றை நல்லபடியாக இந்தியன் என்று மட்டுமில்லாமல் இஸ்லாமியன் என்று வாழக்கூடிய சுதந்திரமா வாழக்கூடிய வாழ்க்கை நம் அனைவரும் கிடைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.